எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நாம் ஒரு குணவதியான ஒரு தாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தோட தங்க தாய் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். கண்டிப்பாக இவங்களுக்கு நாம் இந்த ஒரு பட்டமே கொடுக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனதுடைய ஒரு நல்ல தாயை பற்றி நான் இப்போ பேச போகிறேன். அவங்களோட பேர் வந்து சண்முகத்தம்மாள். அதாவது அவங்க வந்து என்ன அப்படி சாதனை பண்ணினாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நிச்சயமாக அவங்களோட சாதனைங்கிறது என்ன சொல்கிறது, அதாவது வந்து நம்மளால் வார்த்தையால் கூட சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய அந்த தூய்மையான மனசுங்கிறது இன்றைக்கி வந்து வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. நான் ஏன் இந்த பதிவு போடுறேன் அப்படின்னா, இன்றைய பெண்கள் வந்து அதில் வந்து ஆண் மக்களை பெற்ற தாய்மார்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி செய்திகளை வந்து கண்டிப்பாக அவங்க கேட்கணும், இந்த வீடியோவை அவங்க பார்க்கணும். இன்னும் வந்து இந்த ஒரு சண்முகத்தம்மா மாதிரி எத்தனை சண்முகத்தம்மாள் இந்த நம்ம நாட்டில் இருக்காங்களோ எல்லாருமே வந்து அவங்க வெளியில் தெரியணும். மற்றவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். ஏண்டா இன்றைக்கி இருக்கிற இந்த சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வரதட்சணை கொடுமைங்கிறது தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து உயிர் பலியே போய்கிட்டு இருக்கு. அதாவது பணக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரதட்சணை பிரச்சனை, இல்லாதவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரதட்சணை பிரச்சனை. இப்படி நாம் ஒவ்வொரு நாளும் வந்து ஜாதி மதம் பேதம் இல்லாமல் எல்லாத்துலேயுமே இந்த கொடுமைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கையில் இந்த மாதிரி நல்ல குணமுடைய தாய்மார்களும் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலேயே நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏண்டா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை என்ன தெரியுமா? ஆம்பளை பிள்ளை பெற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய மனசு வந்து ஒரு அடங்காத மனசு. அதாவது எல்லாருக்கும் இல்லை, ஒரு பாதி பேருக்கு சொல்லலாம். இப்போ 100% ஆண் மக்களை பெற்றவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு அதில் வந்து ஒரு 50% பேருக்கு இந்த மாதிரி எண்ணம். அதாவது நம்ம வந்து ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டோம், அதனால் வந்து பெண் வீட்டாரை நாம் என்ன வேண்டாலும் பண்ணலாம், எப்படி வேண்டாலும் கேட்கலாம், என்ன வேண்டாலும் பேசலாம், இப்படின்ற மாதிரி அதாவது வந்து ஒரு மனசாட்சி ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்ட செய்கைகளை கூட செய்யக்கூடிய ஒரு சில மாமியார்மார்கள்லாம் இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த மாமியார்கள் இருக்கிற இந்த ஊர்லையே, நம்ம ஊர்லையே, நம்ம தமிழகத்திலேயே சண்முகத்தம்மாள் மாதிரி ஒரு தங்கமான தாய்மார்களும் இருக்காங்க, மாமியாராக இருக்காங்க. நிச்சயம் அவங்க நினைக்கும் போது உண்மையிலேயே அவ்வளோ ஒரு மன சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் நாம் வந்து இந்த பதிவையே நாம் போடுறோம். சரி, இப்போ நான் வந்து நேராக விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த சண்முகத்தம்மா யார்? அதாவது அவங்களுடைய ஊர் வந்து திண்டுக்கல் பக்கம் இருக்கிற ஒரு கிராமம், அடக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் அந்த சண்முகத்தம்மாள் இருக்காங்க.
அவங்களோட தொழில் வந்து விவசாய தொழில், அதை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சண்முகத்தம்மா அவங்களுக்கு வந்து 7 குழந்தைகள் இருந்திருக்காங்க. அதாவது 5 பெண் குழந்தைகளும் 2 ஆம்பளை பசங்களும் இருந்திருக்காங்க. அதாவது அந்த 5 பொம்பளை பிள்ளைக்கு அப்புறமா ரொம்ப அவங்க தாம் இருந்து ஒரு 6வது ஒரு ஆண்மகனையும் பெற்றெடுத்திருக்காங்க. இது இப்படி இருக்கையில் அப்போ அவங்க மூத்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய மகளை வந்து வெளியூரில் படிக்க வச்சுருக்காங்க. அப்போ அங்கே வந்து ஹாஸ்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த ஹாஸ்டலில் சேர்க்குறப்ப அந்த ஹாஸ்டலில் ஒரு பொண்ணு இருந்திருக்கு. அப்போ அந்த பொண்ணுக்கும் அந்த சண்முகத்தம்மா பேத்தி அவங்களுக்கு வந்து நல்லா ஒரு பழக்கமாகிடுச்சு. அப்போ அந்த மாதிரி அவங்க பேச்சு கொடுத்து அந்த தோழியும் தோழியும் பேசையில் பார்த்தா அந்த பொண்ணு வந்து ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது அந்த பொண்ணுடைய வேதனையை நம்மளால் நினச்சோம் அப்படின்டா இப்படிலாம் கூட வந்து இறைவன் வந்து கஷ்டத்தை கொடுப்பானா அப்படின்ற மாதிரி நமக்கு யோசிக்க தோணுது. அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து அவங்க அம்மா தவறி போயிட்டாங்களாம், ஒரு தம்பியும் தவறி போயிட்டானாம். அந்த பொண்ணு வந்து 7 வயசாக இருக்கப்போய் கொண்டு வந்து அவங்க அப்பா வந்து ஹாஸ்டலில் விட்டுட்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த பொண்ணுடைய அப்பாவுமே இறந்து போயிட்டாங்களாம். அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து அம்மா கூட பிறந்த பெரியம்மா இருந்திருக்காங்க, அப்பா கூட பிறந்த அத்தையும் இருந்திருக்காங்க. ஆனால் இத்தனை பேர் இந்த மாதிரி ரத்த சொந்தங்கள் இருந்துமே இந்த பொண்ணு வந்து ஹாஸ்டல்லையே தங்கி அதிலே படித்து அதிலே அந்த பொண்ணு 10 படித்து 12 படித்து இந்த மாதிரி வந்து இப்போ வந்து காலேஜு டீச்சர் ட்ரைனிங் அந்த பொண்ணு முடிச்சிருந்துருக்கும் போல். இப்போ அந்த பொண்ணு இருக்கிற ஹாஸ்டல்லையே இந்த சண்முகத்தம்மா பேத்தியும் அங்கே தங்கியிருந்ததுனால 2 பேருக்கும் நல்லா வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பழக்கம் ஏற்பட்டு ஒன்றுக்கு ஒன்று பேசுகிறப்ப அந்த புள்ள வந்து உண்மையை சொல்லியிருக்கு. அதில் வந்து ரொம்ப அந்த புள்ள வந்து ரொம்ப ஒரு வருத்தப்பட்டு ரொம்ப ஒரு தோழியில் ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க. அப்போ வந்து இந்த வாரம் வாரம் வந்து ஹாஸ்டல் பிள்ளைகளை பார்க்க போவாங்கள்ல, பேரண்ட்ஸு பெற்றோர் பார்க்க போவாங்கள்ல, அப்படி பார்க்க போகிறப்ப அந்த சண்முகத்தம்மாவுடைய மூத்த மகளாம் அவங்களோட பேத்தி தான் அந்த பொண்ணுங்க தங்கியிருந்த பொண்ணாக இருந்திருக்கு. அப்போ அவங்க வந்து பிள்ளைக்கு சாப்பாடு கொண்டு போகிறப்ப அந்த பொண்ணையும் அவங்க அவ்வளோ ஒரு அரவணைச்சு பார்த்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து அவங்க மகளுக்கு மாதிரி அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொண்டு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம வந்து ஒரு யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவங்க வந்து அந்த பொண்ணை வந்து அவ்வளோ ஒரு பாசமாக அவங்களோட மகளை மாதிரி அவங்க வந்து அந்த பொண்ணை அரவணைச்சிருக்காங்க. அப்போ வந்து இந்த அம்மா அந்த அதாவது சண்முகத்தம்மாவுடைய மகன் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ அவங்களோட மகன் அவங்க வந்து அந்த மூத்த மகன் 2 பசங்களில் அந்த மூத்த மகன் வந்து ஹாஸ்டலுக்கு மருமகளுக்கு அக்கா பொண்ணுக்கு சாப்பாடு கொண்டுக்கிட்டு போக வர இருப்பாங்க போல். அப்படி இருந்ததில் வந்து இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கு வந்து சண்முகத்தம்மா பையனுக்கு வந்து பழக்கமாயிருச்சு போல். அதோடு வந்து அவங்க வந்து வீட்டில் வந்து சொல்லி கல்யாணம் முடிச்சு வச்சுருக்காங்க.
கல்யாணம் முடிச்சு நல்லபடியாக தான் இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது நான் அந்த கல்யாணம் முடிச்சு 1.5 மாதத்தில் நான் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், இப்படி கூட ஒரு சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, நான் அப்படி வாழ்ந்தேன். கரெக்டாக 1.5 மாதத்தில் ஆக்சிடெண்ட்டில் அந்த பையன் வந்து இறந்து போயிருக்கு. அதாவது யார், சண்முகத்தம்மாவுடைய மூத்த பையன் இறந்து போச்சான். அப்போ வந்து நீ எல்லாம் யோசிச்சு பாருங்கள், இந்த பொண்ணை நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம், அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவோம், என் ராசி இல்லாதவ, அது இல்லாதவ, இதில் ஊரே என்ன சொல்லியிருக்கோம், எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, சண்முகத்தம்மா ஊரே சொன்னாங்க, அந்த வந்து பிறக்கிற அம்மா இல்லை, தம்பி இல்லை, அப்பா இல்லை, யாருமே இல்லை, நீ இப்படி முடிச்சுக்கிட்டு வந்து இப்போ உன் மகனும் இப்படி மாதிரி போயிட்டானே, இந்த பொண்ணை வீட்டை விட்டு பத்தியே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ இந்த சண்முகத்தம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க மருமகளை பற்றி விட சொல்லி. ஆனால் இந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் யார் பேச்சையுமே கேட்க மாட்டேன். முதல்ல ஒரு நல்ல மாமியாருக்கு அழகு என்ன தெரியுமா, அவங்களுடைய விஷயத்தை வந்து மற்றவர்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க, அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அவங்க மருமகளை பற்றி அப்படின்னு காது கொடுத்து கூட கேட்கவும் மாட்டாங்க. அவங்க தான் உண்மையிலேயே ஒரு தங்கமான மாமியார். அதனால தான் நான் வந்து இந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி நான் தங்கமான தாய்ன்னு நான் ஒரு பட்டத்தை நான் கொடுத்து நான் மகிழ்கிறேன். அதாவது எப்படாவது செய்தி கிடைக்கும் அப்படின்னு ஊரெல்லாம் போய் பத்திரத்துக்கு திட்டுற மாமியார் மாதிரி இருக்காங்க. இனி அவங்க உறவுக்காரங்கெல்லாம் சேர்ந்து அந்த மருமகளை படுத்துகிற பாடு, பேசுகிற பேச்சு, சுபஹானல்லாஹ், அதெல்லாம் நினைக்கும் போது அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த வலியே தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான மாமியார்கள் இப்போ இருக்காங்க. இந்த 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 சண்முகத்தம்மாள் இருக்கிற இந்த காலத்துலேயே அவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ நமக்கு வந்து யோசிக்க தோணுது பாருங்கள், இவங்க எப்படி, இவங்க எப்படி. உண்மையிலேயே அந்த அம்மா எவ்வளோ ஒரு தூய மனது உள்ளவளாக இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் யார் பேச்சுமே கேட்க மாட்டேன், என் மனசு என்ன சொல்லுதோ நான் அதைத்தான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்கிறா, அதாவது அவங்க அந்த பொண்ணோட கணவர் இறந்து போன பின்னால் அந்த பொண்ணு வந்து நிறையா கஷ்டப்பட்டிருக்கு. அதாவது நம்ம உசுரோடு இருக்கக்கூடாது, நமக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்மளை பாசம் காட்ட நம்ம கணவர் இல்லை அப்படின்னா அது வந்து தற்கொலை முயற்சிக்கெலாம் போய் மருந்தெல்லாம் குடிச்சு இந்த அம்மா வந்து நகையெல்லாம் அடகு வச்சு இந்த சண்முகத்தை அம்மா அந்த மருமகளுக்கு வைத்தியம் பண்ணி கூட்டி வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சண்முகத்தம்மாவுடைய பையன் இறந்து போன அப்புறம், அதாவது அந்த பொண்ணு சொல்லுது, அதாவது ஒரு தம்பி பொண்டாட்டி சொல்லுது, நாத்தனாமார் இப்படியும் ஒரு நாத்தனாமார், தங்கமான நாத்தனாமாராக இருந்திருக்கா பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமான வளர்ப்பு இந்த சண்முகத்தம்மாவுடைய வளர்ப்பு. அப்போது அந்த மூத்த நாத்தனா கொலுசெல்லாம் கழட்டிட்டாங்களாம், காலில் போட்டிருந்த கொலுசை கழட்டிட்டாங்களாம். எந்த நாத்தனார் வாங்க பூ வைக்க மாட்டாங்களாம். தம்பி இறந்ததுலேருந்து ஏன்டா தம்பி பொண்டாட்டி பூ வைக்காத அப்படிங்கிறதுக்காக பூவே வைக்க மாட்டாங்களாம். உண்மையிலே வந்து இது வந்து எல்லாத்தையும் நம்ம ஒன்றா அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ இந்த சண்முகத்தம்மாவுடைய அந்த வளர்ப்பு வந்து எவ்வளோ ஒரு உயர்வான ஒரு வளர்ப்பாக இருந்திருக்கு பாருங்கள். அதோட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்புறம் அந்த சண்முகத்தம்மாவுடைய கடைசி பையனுக்கு இந்த பொண்ணையே, அதாவது கொழுந்தனுக்கு அண்ணனோட பொண்டாட்டியை வந்து கல்யாணம் முடித்து வச்சுருக்காங்க. உண்மையிலே வந்து இதுக்கப்புறம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த ஊரெலாம் எப்படி பேசியிருக்கோம் அப்படின்ட்டு. யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, என் புள்ள நல்லபடியாக இருக்கணும், வந்த பிள்ளைய நான் வெளில விட மாட்டேன், அது எங்கே போகும், அதுக்கு எந்த ஆதரவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து கல்யாணம் முடித்து கூடவே வச்சுருக்காங்க. இப்போ இன்னும் இந்த அம்மாவை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இப்போ ஒரு சில விஷயங்களும் சொல்கிறேன். அதாவது இப்போ கல்யாணம் ஆகி சண்முகத்தம்மாளுடைய கடைசி மகனுக்கும் அந்த அவங்களுடைய மூத்த மருமகனுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கிட்ட ஆச்சாம். இது வரைக்கும் குழந்தை இல்லையாம். அப்போ இதுக்கு ஊரெல்லாம் என்ன சொல்லுவாங்க, எப்படிலாம் பேசுவாங்க? அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்த வந்து கடவுள் கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லாட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருக்க வரைக்கும் இருந்துட்டு சொத்து சம்பளம் கிடக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் விற்று தின்னுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சண்முகத்தம்மாள். உண்மையிலே வந்து இதை கேட்கும்போது வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதாவது இன்றைக்கி எத்தனையோ ஒரு மாமியார்மார்கள் வந்து என்னென்னவோ காரணத்தை காட்டி மருமக்கமாரை வீட்டை விட்டு துரத்துறது, குழந்தை இல்லைன்னா மகன்கிட்டே சொல்கிறது, இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்க, அப்போ அவளுக்கு பிள்ளை பிறக்காது அப்படின்னு இப்படி எப்படி, அதாவது நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம காதில் வாங்குறோம் தெரியுமா? அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு மகனை பெற்றுட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கல்யாணத்தை முடிச்சுட்டு அவங்க என்னெல்லாம் எப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறாங்க தெரியுமா? அவ்வளோ தாங்கித்தான் மக்கள் வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கடந்து போயிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிற இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு தங்கமான ஒரு சண்முகத்தம்மாள் மாதிரி ஒரு மாமியார் எல்லாருக்கும் கிடச்சிட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? முதியோர் இல்லமே தேவைப்படாது. அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து மாமியார்களை நல்லபடியாக பார்த்துக்குருவாங்க. முதியோர் இல்லமே இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எந்த மருமகனுமே வந்து மாமியாரை பற்றி விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த சண்முகத்தம்மாவுடைய உள்ளம் வந்து அவ்வளோ ஒரு தூய்மையானதாக இருக்குது. அதனால் வந்து இந்த அம்மாவுக்காண்டி, சண்முகத்தம்மாவுக்காண்டி நான் ஒரு பிரார்த்தனை பண்ணுறேன். இறைவன் வந்து இந்த சண்முகத்தம்மாவுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகன் மூலமாக மருமகள் மூலமாக அவங்க மனசு குளிர குளிர நல்ல பேர பிள்ளைங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்க அந்த பேர பிள்ளைகளை கையில் எடுத்து கொஞ்சம் பார்க்கணும். அதுதான் வந்து என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, இந்த வீடியோவை கேட்குற பார்க்குற எல்லாருடைய ஆசையுமே அதுவாக தான் இருக்குது. இறைவன் வந்து நிச்சயமாக உதவி செய்வான். சண்முகத்தம்மா மகனும் மருமகளும் சந்தோஷமாக வாழ்ந்து அழகானதொரு மக்களை பெற்று சண்முகத்தம்மா கையில் கொடுக்கணும். அதை பார்த்து அந்த சண்முகத்தம்மாவுடைய மனசு குளிரணும். அந்த சந்தோஷத்தை நாமளும் பார்க்கணும். சரிதான மக்களே? இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.